இப்பொழுது இந்தியா முழுக்க வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துல இருந்தும் ஒரு ஒரு குற்றச்சாட்டு, அதுவும் பிரதானமான போராட்டங்கள் குற்றச்சாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பாலியல் சம்பந்தமான விஷயங்கள் தான் பார்க்குறோம். மேற்கு வங்கத்தில் நடந்ததை பார்க்குறீங்க, அதை விட்டு இப்போ மகாராஷ்டிராவில், மத்திய பிரதேஷில் நடைபெற வந்தது, உத்தரப்பிரதேச, அடுத்து இப்போ தமிழகத்தில் இதே போன்ற ஒரு குற்றச்சாட்டு, அதுவும் அது மிகவும் ஒரு கொடூரமான ஒரு விஷயம். இது சம்பந்தமாக மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் எதுவுமே விவாதிக்கவில்லை, பேசவில்லை. பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலமாக தமிழ்நாடு அப்படின்லாம் டைட்டில் வச்சுட்டு ஏதாவது விவாதம் செய்வாங்களான்னு பார்த்தேன், அப்படி இல்லை. காரணம் என்னென்னா, இது ஒரு ஸ்கூலில் வந்து என்சிசி கேம்ப் நடக்குது அப்படின்னு ஒரு அது அந்த அந்த கேம்பே போலியானது அப்படிங்கிறாங்க. அந்த கேம்ப் நடத்தியதே பாலியல் சீண்டல் செய்வதற்காகவே தான் நடந்திருக்கு அப்படிங்கிறது இப்போ விசாரணையில் தெரிந்து வந்திருக்கு. அதில் வந்து சிவராமன் அப்படிங்கிறவர் தான் அந்த பாலியல் சுரண்டலில் ஈடுபட்டார், வன்கொடுமையில் ஈடுபட்டார் அப்படிங்கிற கிட்டத்தட்ட பதினேழு பெண் பிள்ளைகள் இதற்காக பாதிக்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அவர் சமீபத்தில் இவர் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லி அரெஸ்ட் செய்யக்கூடிய ஒரு நேரத்தில் இப்பொழுது பார்த்திங்கன்னா அவர் வந்து மருந்து குடிச்சிட்டாரு, அவருக்கு மேல் சிகிச்சைக்காக சேலம் அனுப்பிச்சிருந்தோம், பாவம் சிகிச்சை பலனின்றி இறந்து போயிட்டார் அப்படின்னு தகவல் சொல்கிறாங்க. இந்த அதிர்ச்சியில் வந்து அதிகமாக குடிச்சிட்டாரா என்னன்னு தெரியல. அவங்க அப்பா அந்த போதையினால் நடந்ததா இல்லை எதனால் நடந்ததுன்னு தெரியல, ஒரு விபத்து ஏற்பட்டு அந்த விபத்தில் அவங்க அப்பாவும் இறந்துட்டார் அப்படின்னு பார்க்குறோம். அதாவது ஒரு மெயின் அக்யூஸ்டு அவங்க ஃபேமிலியிலே இரண்டு பேர் இறந்துருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இதை கண்டித்து அண்ணாமலை அவர்கள் இதில் பல சந்தேகங்கள் இருப்பதாக கேள்வி எழுப்பியிருக்கிறார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இந்த சிவராமன்கிறவர் நாம் தமிழர் சார்புடையவர் அப்படின்னு கூட ஒரு பேச்சு இருக்குது. நாம் தமிழர்
ஒரு முன்னாள் தம்பியா இந்நாள் தம்பியான்னு தெரியல.
அது ஏதோ ஒன்று மொத்தம் ஒரு தும்பி.
ம்
ஆனால் அந்த தும்பி வந்து துன்பியல்லையும் ஈடுபட்டுட்டார், இதுதான் பிரச்சனை. ஆனால் இந்த சிவராமனை கைது செய்யணும்னு சொல்லி கருத்துக்கள் வ வலுவாக வைக்கப்பட்டு கொண்டிருந்தது. ஒருவேளை அவன் நான் நாம் தமிழர் முன்னாலோ இன்னாலோ தும்பியாக இருந்திருந்தால் விட்டு வச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க பாஞ்சு போய் நடவடிக்கை எடுக்கிறவங்களாச்சே. சாட்டை துரைமுருகன் ஒரு தப்பான ஆள், ஆனால் சாட்டை துரைமுருகனை இவங்க போய் கைது செய்கிறாங்க. இதையும் சேர்த்து சொல்லிடுறேன், ஒரு இது இதுக்கு சம்மந்தம் இல்லாதான். ஆனால் இது எல்லாமே ஒன்றோட ஒன்று ஒரு நாள் கோத்து வரும் பாருங்க. இந்த இவருடைய சிவராமனுடைய மரணம், அந்த சாட்டை துரைமுருகன் வந்து கிராதகன் கருணாநிதியின் பாடினதுக்காக கைது செஞ்சு அவரை கோர்ட்டுக்கு போட்டு கொண்டு போகிறதுக்கு முன்னாடியே மேஜிஸ்ட்ரேட் ரிலீஸ் பண்ணிடுறாரு. அந்த ஃபோனை வந்து திருச்சி எஸ்பி வருண் வாங்கி வச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த இவரை கைது செஞ்சு அந்த ஃபோனை திருப்பி கொடுக்கல. ஆனால் அந்த எஸ்பி திருப்பி கொடுக்கல. ஒரு ரெண்டு நாள் கழித்து இவர் சாட்டை துரைமுருகன் ரிலீஸ் செய்யப்பட்டு ரெண்டு நாள் கழித்து பிஜேபியிலேருந்து தள்ளி வைக்கப்பட்டுள்ள, விலக்கி வைக்கப்பட்டுள்ள சூர்யா சிவா ஒரு சில ஆடியோக்களை ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கார். அது இவன் சாட்டை துரைமுருகனுக்கும் சீமானுக்கும் நடந்த கான்வர்சேஷனை. இது சம்பந்தமாக வந்து நாம் தமிழருக்கும் அந்த வருணுக்கும் ஒரு முட்டல் மோதல் வருது. அது இந்த காலகட்டத்தில் இந்த சிவராமன் பிரச்சனையும் வருது. இப்போ நாம் தமிழரோட ஏற்கனவே ஒரு மோதல் இருக்குது. நாம் தமிழர் வந்து வெறிகொண்டு திருச்சி எஸ்பி வருணையும் அவருடைய சம்சாரம் புதுக்கோட்டை எஸ்பியும் வெறிகொண்டு தாக்கி விமர்சிக்கிறாங்க. பதிலுக்கு அவர் போய் வருண் வந்து திருச்சியில் ஒரு காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்காரு, இவங்க பேரில் நடவடிக்கை எடுன்னு.
மான நஷ்ட வழக்கே போட்டிருக்காரு, கொடுத்துருக்காரு.
ஆனால் மெயினாக தமிழ் ஊடகங்கள் பேச மறுக்கின்ற காரணம், இப்போ சிவராமன் விஷயத்தை இது வரைக்கும் பேசலை, பாலியல் துன்புறுத்தலாங்கிறத பற்றி விவாதம் வைக்கல, திருச்சி எஸ்பி வருணுக்கும் அந்த கான்ட்ரவர்சியை பற்றியும் பேசலை, எப்படி வந்து சூர்யா சிவாட்ட அந்த ஆடியோ போச்சு அப்படிங்கிறத பற்றியும் விவாதம் வைக்கல. மீதி எல்லாத்தையும் அண்ணாமலை என்ன பண்ணார்? அண்ணாமலை நேர் வகுடு எடுத்து வாடினாரா, இடது பக்கம் வகுடு எடுத்து வாடினா வாரினாரா, தலை சீவினாரா, நகை வெட்டினாரா இல்லையா
இந்த இடது பக்கம் எடுத்து இருக்கக்கூடிய வகுடே வந்து அமித்ஷா சொல்லி தான் அந்த
எடுத்தாரா, அண்ணாமலை நீல கலர் ஜட்டி போட்டிருக்காரா, பச்சை கலர் ஜட்டி போட்டிருக்காரா, இப்படிலாம் பின்னாடியே போய் அவரை மோந்து பார்த்து ஆறாயிரம் தமிழ் ஊடகங்கள் இந்த மாதிரி விஷயங்களை கடந்து போகும்போது தான் நமக்கு மிகப்பெரிய சந்தேகம் வருது. என்ன காரணம்னா, இந்த ஊடகங்கள் திமுக காலை கட்டி பிடிச்சி அந்த பாதத்தில் அப்படியே கட்டி பிடிச்சி ஆண்டே என்னை விட்டுறாதீங்க, ஆண்டே என்னை விட்டுறாதீங்கன்னு அவங்க காலை நக்கிட்டே இருக்கானுங்க. திமுக காலை நாக்காலேயே நக்கி அவங்க கால் சதையெல்லாம் பிஞ்சு போகிற அளவுக்கு இந்த ஊடகங்கள் நக்கிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது நமக்கு இயல்பாக இந்த ஒரு சந்தேகம் வருது, இயல்பு. இந்த சிவராமனை ஒரு மிகப்பெரிய அழுத்தத்துக்கு அப்புறம் தான் கைது செய்கிறாங்க. கைது செஞ்ச உடனே நேற்றுக்கு அவரை கைது செஞ்சு இது பண்ணும்போது அவர் வழுக்கி விழுந்துட்டாரு அப்படின்னு சொல்லி அதனால் அவர் கால் உடஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லி அந்த ஃபோட்டோஸையும் போலீஸே ரிலீஸ் பண்ணுது. இன்னைக்கு காலையில் அவர் எலி மருந்து குடித்து செத்துட்டாரு அப்படின்றாங்க. எனக்கு தெரிஞ்சு ஃபால்டாயில் குடித்தவனே சாவறதில்லை. அது ஃபால்டாயில் குடித்தவனா நீங்கள் சிரிக்கிறத பார்த்தா எனக்கு வில்லங்கமாக இருக்குது.
இந்த
நான் கிராமத்தில் அடிப்படையில் நான் ஒரு விவசாயிங்க.
அந்த ஆமாம்
அந்த மருந்து அடித்து ஃபால்டாயில் குடித்து மாட்டு வண்டி கட்டி எங்கள் ஊர்லேருந்து பக்கத்தில் டவுன் காட்டுமன்னார்குடிக்கு வண்டியில் போட்டு எட்டு கிலோமீட்டருக்கு வண்டியில் போனோம்னாலே கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் ஆகும். அந்த ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம்லாம் இருந்து உயிர் வாழுறவன் ஃபால்டாயில் குடித்து உயிர் வாழுறவன் தெரியும். அந்த அர்த்தத்தில் நான் சொன்னேன், நீங்கள் குதர்க்கமாக எடுத்துக்காதீங்க. ஃபால்டாயில் குடிச்சே சாவாதவன் எலி மருந்துக்கு எப்படி சாவான்? ஏன்னா எலி மருந்துங்கிறது அந்த எலிக்கு உண்டான விஷத்துக்கான மட்டும்தான். அந்த அதில் வந்து எலி மருந்து சாப்பிட்டு எனக்கு தெரிஞ்சு பன்னெண்டு மணி நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சும் உயிர் இழுத்துட்டு இருந்து அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரிக்கு போய் பழைச்சவன் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறத என்னால் காமிக்க முடியும்.
இப்போ இந்த இதுலேயே ஒரு டிஸ்க்ளைமர் சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் எலி மருந்துக்கு ஆதரவாக பேசிட்டீங்க அப்படின்னு சொல்லி தற்கொலையை தூண்டுறீங்கன்னு கூட நாளைக்கு வழக்கு பதிவு செய்யலாம்.
இல்லை, நான் தான் அடுத்து
தற்கொலை செய்யக்கூடிய எந்த முயற்சியும் தவறு அப்படிங்கிறது இந்த நிகழ்ச்சியிலையும் நம்ம சொல்லிப்போம்.
அது தற்கொலை எந்த ரூபத்தில் அவன் திமுகவில் போய் சேர்ந்தாலும் சரி, நாம் தமிழரில் சேர்ந்தாலும் சரி, எந்த ரூபத்திலையும் நீங்கள் தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு நான் எதிரானவன். நீங்கள்லாம் போட்டி போட்டு அதாவது வாழ்க்கையை வந்து ஒரு சவாலாக எடுத்துகிட்டு வாழணுங்கிறது தான் என் ஆசை. நல்ல வேளை நம்ம ராஜேஷ், ஆவூர் ராஜேஷ் சொன்ன மாதிரி இது ஒரு டிஸ்க்ளைமராகவும் நான் சொல்கிறேன். பால்டாயிலோ எலி மருந்தோ நான் வந்து நீங்கள் அது பரவாயில்ல யூஸ் பண்ணுங்கன்னு நான் சொல்ல வரல. நான் சொல்ல வர்றது என்னன்னா, அவ்வளோ சீக்கிரம் உடனே உயிர் போயிடாதுங்கிறதுக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷனுக்கு சொல்ல வரேன். அந்த சிவராமன், அதுவும் போலீஸ் கஸ்டடியில் இருக்கிற சிவராமன் இறந்து போகிறாருங்கிறாங்க. எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, ஒரு மூணு வாரம் முன்னாடி ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட ஒரு குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நபரை அந்த ஸ்பாட்டுக்கு கருக்கல்ல அழிச்சிட்டு போகிறாங்க. அழிச்சிட்டு போகும்போது அந்த ஆள் என்கவுண்டரில் சுட்டுறாங்க. ஏன்டா சுட்டாங்க சுட்டிங்க அப்படின்னு போலீஸ்காரங்களை கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்க, அவர் ஆயுதம் வச்சிருந்தாரு. ஆயுதம் வச்சிருந்தாருன்னா எனக்கு எல்லார்ட்டையும் தான் ஆயுதம் இருக்குது, என்ன ஆயுதம் அவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறது கை நகங்கள். உடனே அதுக்கப்புறம் ஆயுதத்தை எடுத்து தாக்க வந்தான் அப்படின்ன உடனே அதனால தான் நாங்கள் அவனை சுட்டோம். போலீஸ் கஸ்டடியில் இருக்கிறவன்ட்ட எங்கேருந்து ஆயுதம் வந்தது? அதே மாதிரி இந்த சிவராமனுக்கு எங்கேருந்து விஷம் கிடைச்சிது? இந்த இவர் ஆம்ஸ்ட்ராங் கேஸில் அந்த நபருக்கு பல உண்மைகள் தெரிஞ்சிருக்கு. அதுக்கு காரணம் வந்து அந்த அஸ்வத்தாமன் காங்கிரஸில் இருக்கார், அவரா அவங்க அப்பா நாகேந்திரனா இல்லை அந்த செல்வமா? செல்வத்துக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் ஏற்கனவே பகுஜன் சமாஜில் இருந்தபோது ஏற்பட்ட பகையை பழி தீர்த்துக்கிறதுக்காக ஒரு சில பேர் வேற ஒரு தியரியை கூட சொல்கிறாங்க. சேகர் பாபுக்கு இதில் ஹேண்ட் இருக்குது, யூடியூப்பில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பரவலாக பார்த்துருப்பீங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்களில் ஏதோ ஒன்று பின்னாடி ஒரு மிகப்பெரிய உண்மை, இதில் சமுதாயத்தில் செல்வாக்கான ஒரு நபர் சிக்கிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் அங்கே வந்து என்கவுண்டர் பண்ணி காலி பண்ணதா பரவலாக எல்லாராலையும் பேசப்படுகிறது. பல்வேறு கரு கருத்தியலாளர்களும் அதான் யூடியூப்லேயும் பதிவு செய்கிறாங்க. இப்போ கம்மிங் பேக் டு சிவராமன், இந்த சிவராமன் வந்து ஒரு பதினஞ்சு பெண்களுக்கு மேலே இவர் வந்து ஒரு இழி செயலை, கேவலமான செயலை, பச்சை பிள்ளைங்கன்னு கூட பார்க்காம போஸ்கோ வழக்கில் எலிஜிபிள் கேஸ் இது, இந்த மாதிரி செயல்பட்டிருக்காரு அப்படின்னா இது வந்து இன்னைக்கு நேற்றுக்கு நடந்த சம்பவமோ ஒரு வாரத்தில் நடந்த சம்பவமோ இருக்க வாய்ப்பில்லை. Over the period of months or over the period of an year ஒரு இந்த மாதிரி சம்பவங்களில் ஈடுபட்டக்கூடிய ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டராக தான் அவர் இருந்திருக்கணும்.
அந்த தைரியத்தில் தான் இந்த ஒரு ரொம்ப
அவருக்கு பின்னாடி யார், அவருக்கு அவரை பாதுகாத்தது யார், இல்லை அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மனிதர் யார்? அந்த ஸ்கூலோட நிர்வாகம் கிங்ஸ்லி ஸ்கூலில் ஏதோ ஒன்று ஸ்கூல் சொல்கிறாங்க. அந்த ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட் பேர் என்ன? அந்த கரஸ்பாண்டன்ட்டுக்கும் இந்த இவருக்கும் என்ன சம்பந்தம், சிவராமனுக்கும் என்ன சம்பந்தம்? ஏன் இது வரைக்கும் அந்த கரஸ்பாண்டன்ட்டை பற்றி எந்த செய்தியும் எந்த ஊடகமும் பேசலை? புள்ளக்கறி கேட்குதா? இந்த வீரப்பன் மீசை வச்சுட்டு ஒரு பையன் பேசுவானே, அந்த ஏதோ அவர் டிரைவரு ஏதோ, ஓ கோபாலா, எனக்கு என்னமோ கோபால்னு ஏதோ இந்த டிரைவரு அப்படின்னு ஏதோ இந்த சோஷியல் மீடியாவில் அதுக்கு அருணன் கூட வந்து ஏதோ விளக்கம்லாம் கொடுத்தாரு, அதை அப்புறம் பேசுவோம்.
கோபால் கோபால் கோபால்
அந்த கோபால் வந்து பிள்ளைக்கறி கேட்குதாடா பிள்ளைக்கறி கேட்குதாடான்னு அந்த சுஷிலரி ஸ்கூலுக்கு வந்து பேசினான். அந்த நபர் ஏன் இது வரைக்கும் பதினாறு பிள்ளைங்களை சீரழிச்சிருக்கான். வாயை திறக்கவே இல்லையே அவன்.
கனிமொழி தயாநிதி மாறன்லாம் பேசுகிறாங்க.
ஐயோ, அது இன்னும் உச்சம். அது வந்து ஒரு ஆள் சட்டையை கட்டிட்டு ஆன்லைனில் கிளாஸ் எடுக்க வந்தான். அவன் பண்ணதும் தப்பு, கண்டிப்பாக அவனும் ஜெயிலுக்கு போட்டான். அந்த ராஜகோபால், ராஜகோபாலுங்கிற பேரும் நல்ல வேளை அவர் யாதவ சமுதாயங்கிறதுனால அந்த கேஸ் அப்படியே புஷ்ஷுன்னு ஆயிடுச்சு. அவர் மட்டும் பிராமணராக இருந்திருந்தாருன்னு வச்சுங்க, என்ன இன்னி வரைக்கும் தமிழ்நாடு எரிஞ்சுக்கிட்டே இருந்திருக்கும். பத்மா சேஷாதிரி ஸ்கூலை நாட்டுடைமையை ஆக்கணும் அப்படின்னு சொன்ன அக்கா கனிமொழியும் அந்த கேடி பிரதர்ஸ் தயாநிதி மாறனும் வாயில திறக்கவே இல்லை. அவங்க வாயில அவங்க பாவம் திடீர்னு ஏதோ சாபத்தினால ஊமை ஆயிட்டாங்களா, ஏன்னா எந்த கருத்துமே வருதில்லை. இதில் கல்கத்தா ரேப்பை பற்றியும் அவங்கள்ட்டேருந்து இது பேச்சு மூச்சு இல்லை, எந்த கண்டனமும் இல்லை, மெழுகுவர்த்தி ஊர்வலம் இல்லை, அறிக்கை இல்லை, ஆவேச பேட்டிகள் இல்லை, ஆவேச கருத்து பரிமாற்றம் இல்லை, மயான அமைதி காக்கிறாங்க. இந்த கிங்ஸ்லி ஸ்கூலை பற்றியும் அவங்க வாயை திறக்கவே இல்லை. அதே நேரத்தில் அந்த சிவராமனோட அப்பா அவர் தண்ணியை போட்டு போனாரா, சாதாரணமாக போனாரா, ஹிட் அண்ட் ரன்னா, எனக்கு ஒன்றும் புரியல. அந்த சிவராமனை போலீஸ் பிடிக்குது, அப்புறம் பாத்ரூமில் வழுக்கி விழுந்து கால் உடையுது, அவரே எலிபாஷாணத்தை சாப்பிட்றாரு. அப்புறம் அவங்க எலிபாஷாணத்தை சாப்பிட்டு அவர் செத்து போயிடுறாரு. அதுவும் போலீஸ் கஸ்டடியில் இருக்கும்போது அவங்க அப்பாவும் ஆக்சிடெண்ட்டில் செத்து போயிடுறாரு. இது எல்லாமே ஒரு திரைக்கதை எழுதினா மாதிரியே ஒரு ஃபீலிங் நமக்கு கிடைக்குதா இல்லையாங்கிறத நம்மளுடைய பார்க்கக்கூடிய நம்முடைய அறிவு சார்ந்த நேயருடைய முடிவுக்கு நான் விட்டுடுறேன். ஆனால் இதை போன்ற சம்பவங்களில் தமிழக அரசு ஏதோ ஒன்றை மறைக்கின்றது என்பது மட்டும் என்னுடைய மனசாட்சிக்கு படுகின்றது. என்ன நடந்திருக்குங்கிறத உண்மையை வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டியது இந்த தமிழக அரசுக்கு கடமையாக இருக்கின்றது.